ஆனா டிஎன்பிஎஸ்சி தமிழுக்கு மரபு தொடர்ல நான் என்னென்னலாம் படிக்கிறதுனா?
அதாவது மரபு தொடர்னா என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணுமா. தெரிஞ்சிட்ட பிறகு வந்து பார்த்தோன்னா மரபு தொடருக்கான சில புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களை நீங்கள் படித்தாலே வந்து போதுமானது. முதல்ல மரபு தொடர்ன்றது ஒரு தொடர் இருக்கும். அந்த தொடர் வந்து பார்த்தோன்னா நேரடியாக பொருளை குறிக்காமல் குறிப்பான பொருளை உணர்த்தும். இப்போ வாய் காட்டல்னு இருக்கு வச்சுக்கோங்களேன். வாய் காட்டல்னா வாயை காட்டுறதுன்னு அர்த்தம் இல்லை, வரம்பு மீறி பேசுறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்படி தான் மரபு தொடர்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ மரபு தொடர் பார்க்கும்போது இதற்கான குறிப்புகள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இலக்கண நூல்கள்லாம் இருக்குது. அந்த தமிழ் இலக்கண நூல்களில் மரபு தொடர்கள் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆக்கி பரந்தாமர் ஐயாவுடைய நல்ல தமிழ் எழுத வேண்டாம் புத்தகத்துல மரபு தொடர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சில குறிப்புகள் தான் இருக்கும், எல்லாமேனா இருக்காது. அதே போல பயிற்சி தமிழ் சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்துல மரபு தொடர் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இந்த இடங்களெல்லாம் நீங்க வந்து பார்த்தோன்னா பார்க்க வேண்டியது இருக்கு. இதை தாண்டி மரபு தொடர் பற்றியே சில நூல்கள்லாம் இருக்கு. முழுவதும் அந்த நூல்கள் வந்து மரபு தொடரை மட்டுமே கொண்டிருக்கும். உதாரணத்துக்கு மரபுத்தொடர் அகரவரிசை சொல்லக்கூடிய இந்த புத்தகம் மரபுத்தொடருக்கு அதற்கான பொருள் மட்டும் கொண்டிருக்கும். அதே போல செந்தமிழ் சொற்பெருப்பில் அகரமுறை திட்டத்தில் வெளியிட்ட தமிழ் மரபுத்தொடர் அகராதி சொல்லக்கூடிய புத்தகமும் மரபுத்தொடர் மட்டுமே கொண்டிருக்கும். தற்கால தமிழ் மரபுத்தொடர் அகராதி சொல்லக்கூடிய மொழி அறக்கட்டளை வெளியிட்ட புத்தகமும் மரபுத்தொடர் மட்டுமே கொண்டிருக்கும். இது எல்லாமே நீங்க வச்சு தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிச்சா இந்த மரபுத்தொடருக்கு சரியான விடையை கொடுக்க முடியும். நன்றி.